வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. எந்த இடமும் யாருக்கும் சொந்தமில்லை. ஒரு நாள் உயர்வாக எண்ணப்படும் இடத்திலிருந்து நிலை மாறி தாழ்வான இடத்திற்கு செல்ல நேரிடும் வாய்ப்பு இங்கு அதிகம். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை பயணத்தின் இறுதி வரை எதையும் கொண்டு போக முடியாது என்பதை சொல்வதுதான் இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். தையல் ஊசி ஒன்று தன் முனை கூர்மையாக இருப்பதைக் கண்டு மிக பெருமை கொண்டது. ஆனால் தன்னுடைய மறுமுனை துவாரம் இருப்பதை நினைத்து அவமானமாக எண்ணிக்கொண்டது. எதிர்பாராத விதமாக ஒரு நாள் அந்த மறுமுனையான காது பகுதி உடைந்து போனதால் காதற்ற நிலை உருவானது. அதனால் அதனை மீண்டும் பயன்படுத்த முடியாததால் குப்பையில் தூக்கி எறியப்பட்டது. அந்த ஊசி எதனை தனது அவமானமாக நினைத்ததோ அந்த மறுமுனையின் முக்கியத்துவத்தை அப்போதுதான் உணர்ந்து வருந்தியது. நம்மில் பெரும்பாலோர் அந்த ஊசியைப் போலவே இருக்கிறோம். நான் மட்டும் அறிவாளி, எனக்கு மட்டும் எல்லாம் தெரியும், என்னோட படிப்பு என்ன, என் திறமை என்ன, என் உயரம் என்ன, என் அளவிற்கு மற்றவர் வர முடியாது என இருமாப்பு கொள்கிறோம். அடுத்தவரின் தகுதி திறமையை குறைவாக எண்ணி எள்ளி நகையாடுகிறோம். கூர்மையான புத்தி உள்ளவராக ஒருவர் இருந்தால் மட்டும் அனைத்தையும் சாதிக்க முடியாது. தன்னுடன் பயணிக்கும் மற்றும் பணியாற்றும் மற்றவரோடும் இணைந்து இசைந்து வாழும்போதுதான் எதனையும் சாதிக்க முடியும். தன்னுள் நூலை நுழைத்து கொள்ள மறுமுனை இருந்தவரை கூர்மையான ஊசி பயன்படத்தக்கதாக இருந்தது. தன்னோடு இணைந்து உடன் உழைத்த மறுமுனையை கேவலமாக நினைத்ததன் விளைவு காதறுந்த ஊசி குப்பைக்கு போனது. எந்த இடமும் யாருக்கும் சொந்தமில்லை. ஒரு நாள் உயர்வாக எண்ணப்படலாம். நம்முடைய செயல்பாட்டினால் அந்நிலை மாறி தாழ்வாக எண்ணப்படும் வாய்ப்பு இங்கு அதிகம். காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கை என ஒரு ஓலையில் மகன் எழுதி கொடுத்ததை படித்த தந்தை பெரும் செல்வந்தராக இருந்த திருவெண்காடர் வெள்ளிக் கதவுகளுடன் கூடிய அரண்மனை வீட்டையும் கோடிக்கணக்கான செல்வத்தையும் துறந்து பட்டினத்தாரானார். இதை நாமும் 1000 தடவையாவது கேட்டிருப்போம். ஆனாலும் இன்னும் எதையெல்லாம் சேர்க்கலாம் என்றுதான் தன்னை மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓடி என்ன பயன்? எதுவும் நம் கூட வரப்போவதில்லை, எதையும் நாம் கொண்டு போவதும் இல்லை. நம்மை உயர்வாக எண்ணி யாரையும் குறைத்து மதிப்பிடாமல் இணைந்து இசைந்து வாழ வேண்டும். பயனற்ற நிலையில் உள்ள காதறுந்த ஊசி கூட வாழ்க்கை பயணத்தின் இறுதி வரை கூடவே வராது, எடுத்து செல்லவும் முடியாது என்பதை நாம் கற்றுணர வேண்டிய பாடங்களாக காதறுந்த ஊசி நமக்கு சொல்கிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.